தமிழகத்தில் இரண்டாவது அலை குறைந்து வரும் வேளையில் இறப்பு சதவிகிதத்தை குறைப்பதற்கு அரசு அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். ஒட்டுமொத்த தமிழக மக்களின் விருப்பப்படி செங்கல்பட்டில் இருக்கும் தடுப்பூசி தயாரிக்கும் மையத்தை உடனடியாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் எடுக்க வேண்டும். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் பேட்டி. pudukottai அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் கொரோனா நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறை குறித்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் பூவதி மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகளோடு கேட்டறிந்தார். மேலும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயபாஸ்கர், விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விராலிமலை, இலுப்பூர், அன்னவாசல் உள்ளிட்ட மருத்துவமனைகளுக்கு 15 ஆக்சிஜன் செறிவூட்டி கருவிகள் தனியார் வங்கிகள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை மருத்துவமனைகளுக்கும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இரண்டாவது அலை குறைந்து கொண்டே வருகிறது. அரசு அதே நிலை நீடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 36,000 இருந்த தொற்று தற்போது 25,000 குறைத்துள்ளது என்பது நமக்கு சற்று நிம்மதி அளித்தாலும் இறப்பு சதவீதத்தை குறைப்பதற்கு அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும். தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரும் கருப்பு பூஞ்சை நோய் கட்டுப்படுத்துவதற்கும் அரசு கவனம் செலுத்த வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை முறையாக அளிப்பதற்கு அனைத்து வித மருந்துகளையும் தயார் நிலையில் வைத்திருந்து இறப்பில்லாமல் காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிராமப்புறங்களில் அதிக கவனம் செலுத்த அரசு முன்வர வேண்டும். தடுப்பூசி பணிகளை முடித்துவிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்த தமிழக மக்களின் விருப்பப்படி செங்கல்பட்டில் உள்ள தடுப்பூசி தயாரிக்கும் மையத்தை உடனடியாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் எடுக்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் செங்கல்பட்டில் உள்ள மையத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஆய்வு செய்து அப்பவே செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். உடனடியாக செங்கல்பட்டில் உள்ள மையத்தை திறப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று pudukottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இங்கே வந்து முதல்வர் மற்றும் மருத்துவர்கள் செவிலியர்களோடு ஒரு சின்ன டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டோம். குறிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ மாநிலம் முழுக்க ஒரு டிக்ளைன் ஸ்டார்ட் ஆகிருக்கிறது. அது நிச்சயமாக வந்து இந்த நிலை இன்னும் தொடரணும். தொடர்ந்து நம்ம டிக்ளைன் கர்வ் ஃப்ளாட் ஆகி இன்னும் டிக்ளைன் நமக்கு ஸ்டார்ட் ஆகணும். அதே நேரத்தில் இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க அனைத்து மருத்துவமனைகள்லையும் 36,000 என்று இருந்தது, இன்றைக்கு 25,000 என்று குறைந்திருப்பது வந்து நிச்சயமாக இந்த நேரத்தில் நமக்கு ஒரு மன நிம்மதியை கொடுத்தாலும் தொடர்ந்து இந்த நேரத்தில் வந்து அரசு, மாவட்ட நிர்வாகம், மருத்துவர்கள், செவிலியர்கள் முழுமையாக இந்த இறப்பு சதவீதத்தை இன்னும் குறைப்பதற்குண்டான அந்த அதில் நம்ம இன்னும் அதில் அந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக வந்து இந்த மியூகோர் மைக்கோசிஸ் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி 588 கேஸ் வந்து மியூகோர் மைக்கோசிஸ் வந்து இருக்குது. chennai யில் வந்து நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேயே 150க்கு மேற்பட்ட நோயாளிகள் இருப்பதாக எனக்கு தகவல்கள் சொன்னாங்க. அதனால் மியூகோர் மைக்கோசிஸ் வந்து நம்ம அதிகமான ஸ்டீராய்ட்ஸு, அதே நேரத்தில் வந்து இந்த மியூட்டன் வைரஸ் காரணம், அது இல்லாமல் வந்து இந்த நம்ம ப்ராப்பர் ஸ்டெர்லைசேஷன் இவையெல்லாம் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி இந்த மியூக்கர் மைக்கோசிஸ் கேஸ் நம்ம வராமல் எந்த அளவுக்கு அதை தடுக்கணும் அப்படின்றதும், வந்திருக்கக்கூடிய நோயாளிகளை உரிய முறையில் அவங்கள அட்மிஷன் செய்து அவங்களுக்கு வந்து இந்த ஆம்ஃபோடெரிசின் பி ட்ரக் வந்து மத்திய அரசிடம் கூடுதலாக கேட்டு பெற்று அவர்களையும் நம்ம வந்து பூர்ண குணமாக்கி அந்த இறப்பு நிலையிலிருந்து அதை தவிர்க்கணும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் அரசு கேட்டுக்கிறேன். மற்றபடி தொடர்ந்து கிராமப்புறங்களில் நான் ஏற்கனவே நேற்றும் அதான் சொன்னேன், முழுமையாக மக்கள் நல்வாழ்வுத்துறை, அரசு, அனைத்து துறைகளும் இணைந்து கிராமப்புறங்களில் பொதுமக்கள்கிட்ட இப்போதான் அந்த நல்ல ஒரு விழிப்புணர்வு, எல்லோருமே இந்த வேக்சின் போட்டுக்கணுன்ற அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. அதனால தொடர்ந்து வந்து கிராமப்புறங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி வேக்சினேஷனை கிராமப்புறத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ரெண்டாவது அலையில எவ்வளோ பெரிய பாதிப்பு வருங்கிற நம்ம எதிர்பார்த்தோமா சார்? இந்த அளவுக்கான பாதிப்பு வருங்கிறது நம்ம கணிக்கப்பட்டதா?
இல்லை, இந்த HLL oxygen அந்த தடுப்பூசி மையத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து?
இல்லை தான் HLL வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 கோடியில் வந்து ஒரு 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 பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய மத்திய அரசு நிறுவனம் தொடர்ந்து ஐடியலாக இருக்கிறன்றது நிச்சயமாக வந்து அது அது எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான விஷயம். இந்த மாதிரியான நேரங்களில் நம்முடைய ஒரு தமிழகத்தில் இவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அது முழுமையாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கருத்து. ஏற்கனவே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நான்லாம் அதை வந்து அங்கே ஆய்வு செஞ்சு அப்போவே வந்து அதை வந்து நம்ம டேக்கப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இப்போ அவர் தான் ஹர்ஷவர்தன் இருக்கார், அவர் சொல்லியிருந்தார். இப்போ வந்து தமிழக அரசு முதலமைச்சர்லாம் தேவையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அதனால விரைவில் வந்து மத்திய சுகாதாரத்துறை அதை உடனடியாக அதில் தலையிட்டு நிச்சயமாக தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய இங்கே இருக்கக்கூடிய எண்ணங்களை வந்து பூர்த்தியாகக்கூடிய, அதாவது it has to be function, உடனடியாக அதை வந்து அதை ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்து.
ஓகே.